ஆசை ஆசையாய் இருக்கிறதே, இது போல் வாழ்ந்திடவே.
சின்ன பொண்ணு, இந்த Dress நல்லா இருக்கா?
நல்லா தான் இருக்கு. இது என்ன புதுசா?
சின்ன பொண்ணு, கல்யாணத்துக்கு துணி எடுக்க போறோம்ல.
துணி எடுக்க போறதுக்கு இப்பதான் ட்ரெஸ் போட்டு வரணுமோ?
அப்படிலாம் இல்ல சின்ன பொண்ணு, பெரிய கடை பாத்தியா, நம்ம கொஞ்சம் ஸ்டைலா இருக்கணும்.
கையில இருந்தா மட்டும் என்ன கிடைக்க போகுது?
சின்ன பொண்ணு, அப்பதான் ஜூஸ் எல்லாம் தருவாவ.
யார் சொன்னது?
நான் எத்தனை டிவில பாத்திருக்கேன். ஏய் அம்மா, இந்த பிள்ளைய பாரு.
அதான் பாருங்களேன், கல்யாணத்துக்குன்னு பட்டெடுக்க போனாலே எல்லா கடைகள்லயும் ஜூஸ் காஃபின்னு சொல்லி தருவாவ. இப்பதான் போகணும்லாம் இல்ல.
அப்படியா? சரி இருக்கட்டும், பரவாயில்ல. நான் இந்த Dress ரொம்ப நாளைக்கு முன்னாடி வாங்கினேன், போடவே இல்ல. இப்பதான் டைம் கிடைச்சிச்சு, எடுத்து போட்டு வந்துட்டேன்.
எம்மம்மா.
ஓ, வீட்டுக்காரர் எதுவும் சொல்லலையா? ஆ, அவர் என்ன சொல்லுவாரு?
பரவாயில்லையக்கா.
என்ன பொண்ணு, இன்னும் பழைய காலத்து ஆள் மாதிரியே பேசாத. மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இப்ப போடாம இனி எப்ப போட?
அதுவும் கரெக்ட் தான்.
நீயும் இந்த மாதிரி ஸ்டைலா ஏதாவது ட்ரெஸ் பண்ணு சின்ன பொண்ணு.
இல்லக்கா, எனக்கு அதெல்லாம் பழக்கம் இல்ல.
என்ன சின்ன பொண்ணு நீ?
அது என்னமோ தெரியலக்கா, என்னதான் இந்த ஜென்ரேஷன்ல இருந்தாலும் சில விஷயங்கள்லாம் பண்ணா எனக்கு விருப்பமே இல்ல.
ஆ?
அதான் எனக்கும் தெரியல, இந்த மாதிரி ஸ்டைலா ட்ரெஸ் பண்ணியது, ஜீன்ஸ் போடுறது, அந்த மாதிரிலாம் கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல.
இப்ப நீ போட்டிருக்கிறது என்ன சின்ன பொண்ணு?
அக்கா, இது பேண்ட், ஜீன்ஸ் கிடையாது.
ஓ அப்படியோ?
ஆமாக்கா.
இந்த பிள்ளைகளோட சாமி.
அக்கா, என்ன வண்டிக்கு சொன்னது வந்துருச்சா இல்லையா?
நேத்தே சொல்லியாச்சுமா. அம்மா சின்ன பொண்ணு, நேத்தே சொல்லியாச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துரும் சொல்லி இப்பதான் சந்தோஷம் சொல்லிட்டு போனான்.
அப்படியா? சரி, வரட்டும் வரட்டும்.
மாமியார்ட்ட சொல்லிட்டானே சின்ன பொண்ணு வந்தா?
ஆ, அதெல்லாம் சொல்லித்தாங்க வந்தேன். இப்ப எல்லாம் எனக்கும் என் மாமியாருக்கும் சண்டையே வருதில்ல.
அப்படியா?
ஆமாக்கா.
பரவாயில்ல சின்ன பொண்ணு, நீங்க ஒத்துமையா இருந்தாலே நல்லது.
ஆமாக்கா, என் வீட்டுக்காரர் அதான் சொல்றாரு. சரி அக்கா, பட்டெல்லாம் எப்படி எந்த மாதிரி எடுக்கிறாங்களாமா?
அதெல்லாம் தெரியலம்மா, எந்த மாதிரி வேணாலும் அவிய எடுக்கட்டும். நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளைக்கு எடுத்து தரணும்ல, அதை எடுத்து கொடுத்துடணும்.
அதான் சரி. ரிசப்ஷன் எதுவும் வைக்கிறீங்களா?
இல்லம்மா சின்ன பொண்ணு, கல்யாணம் மட்டும்தான்.
அப்படியா?
ஆமாம்மா, அடுத்த 2 மாசத்துல சந்தோஷ்க்கு கல்யாணம் வருது. அதுக்கு நம்ம பெருசா எடுத்து பண்ணிடுவோம். ஆமா ஆமா, அதுவும் சரிதான். எதுக்கு தேவையில்லாம ரெண்டு செலவு? செலவுன்னு நினைச்செல்லாம் வைக்காமல்ல. சண்மு கல்யாணத்துக்கு அவ்வளோக்கா நான் பத்திரிக்கை அடிச்சு எல்லாரையும் அழைக்கல. அதனால எதுக்கு ரிசப்ஷன் வேற வச்சுக்கிட்டு இருந்தா அப்புறம் எல்லாரும் ஒரு மாதிரி பேசுவாவ. அதான் இனி சந்தோஷ் கல்யாணத்துக்கு பெருசா எடுத்து பண்ணும்போது எல்லாரையும் கூப்பிட்டு அழைச்சு வச்சிடலாம்.
ஆமாக்கா, இப்பெல்லாம் யாரையும் அழைக்காம பண்ணியே தான் நல்லா இருக்கும்.
பொண்ணு, அப்ப மொய்யெல்லாம் எப்படி வரும்?
அக்கா, இப்ப அதெல்லாம் ஜிபேல அனுப்பிச்சு விட்றாவ.
ஆ அப்படியா சின்ன பொண்ணு?
ஆமாக்கா, இப்பெல்லாம் பத்திரிக்கையோட சேர்த்து லிங்கையும் அனுப்பிச்சு விட்றாவ. எதுக்கு வர முடியாதவெல்லாம் அந்த லிங்க்ல போய் பணம் அனுப்பிச்சு விட்றாவ மாப்பிள்ளை பொண்ணு அக்கௌண்ட்டுக்கு.
ஆரே எப்படிலாம் இருக்கும்னு சந்தோஷ கூப்பிட்டு கேளுமா என்னன்னு, வண்டி வந்துருச்சான்னு. பார்த்தா அப்ப கிளம்புனா தானே நைட் இருட்டுறதுக்குள்ள வர முடியும். இந்தா கூப்பிடுறேன். சந்தோஷ் தம்பி.
என்னம்மா?
இங்க வாயா ஒரு நிமிஷம்.
சொல்லுங்கம்மா.
என்ன வண்டி வந்துருச்சா இல்லையா?
ஏம்மா, ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடாவலாமா? சந்தோஷம், நேத்தே சொல்லியாச்சுல? சொல்லியாச்சுக்கா. கொஞ்சம் ஏதோ டீசல் எல்லாம் போட்டு வர வேண்டியிருக்குன்னு சொல்லி சொன்னாவ. ட்ரெஸ் எடுக்க தானே போறோம், நைட் ஆனாலும் பரவாயில்ல, இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா தான் பிடிச்சிருக்கு. அப்படியா? அப்ப சரி.
சரி மக்கா, அங்க காலையில ஃபோன் பண்ணி சொல்லிட்டல?
நான் காலையிலே மாப்பிள்ளை வீட்டுக்கெல்லாம் சொல்லிட்டோமா.
சரி சரி, அங்க எல்லாரும் தானே வராவ?
ஆமாம்மா, எல்லாரும் தான் வராவ. இந்த ரமேஷ் அண்ணன் மட்டும் ஆஃபீஸ்ல லீவ் கிடைக்கல போல, அவர் மட்டும் வரலன்னு நினைக்கிறேன்.
அப்படியா? சரி சரி.
ஏதோ வீட்ல சொல்லிட்டியா?
ஆ சொல்லிட்டேம்மா.
ஆ ஆட்டும்.
சரியம்மா, நான் அங்க இருக்கேன். வண்டி வந்தோடனே கூப்பிடியே, எல்லாரும் வாங்க.
சரிம்மா, நீ போ.
போத்தீஸ் தானே?
மாமா, போத்தீஸ் தான் போறோம்.
ஆ சரி சரிக்கா.
ஏன் வனிதாக்கு?
இல்லை சின்ன பொண்ணு, போத்தீஸ்ல எப்பவுமே புது புது கலெக்ஷன் வந்துட்டே இருக்கும். நம்ம பாட்டுக்கு போய் எடுத்து எடுத்து ட்ரையல் பார்க்குறேன்னு போட்டு பாத்திர வேண்டியதான்.
ஒண்ணு வாங்கலையா சேலை?
சேலை எடுத்ததே இருக்கு சின்ன பொண்ணு.
அப்ப நீங்க வர வேண்டாம், எதுக்கு இங்க இருங்க?
ஆ சின்ன பொண்ணு,
எல்லாமே இருக்கு இங்கே, அப்படி எதுக்கு தேவையில்லாம கடைக்கு?
நான் அதெல்லாம் எதுவுமே பார்த்ததில்ல சின்ன பொண்ணு.
என்ன இப்படி ஒரு படத்தை போட்டது?
என்ன சண்மு, கல்யாண கலை வந்துருச்சு போலயே.
சும்மா இரு, எதுனா ஒன்று சொல்லிட்டே இருக்காத.
உண்மையை தானட்டி சொன்னேன்.
சரி, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்கா?
ஆ இந்த ஹாஃப் சாரி நல்லா இருக்கு.
ஆ சரி சரி, எனக்கு பிடிச்ச கலர் பத்தியா?
சேம் டி, எனக்கும் லாவெண்டர் கலர் ரொம்ப பிடிக்கும்.
ஆ தெரியும் தெரியும்.
ஆ என்ன உங்க வீட்டுல எல்லாம் கிளம்பியாச்சா?
நான் கிளம்பிட்டே இருக்காவலாமா.
சரி ஓகே, இன்னைக்கு சின்ராசை கையில பிடிக்க முடியாது.
ஏன்டி?
போட்டோஸா எடுப்பீங்களா செலக்ட் பண்றேன்ற பேர்ல?
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சரியா, நீ வேற பேசாம இரு.
ஆ இப்போ எப்படி சொல்லுவ? அப்புறம் அம்மு ஒரே ஒரு போட்டோ எடுத்து குடுறி, ஒரே ஒரு கேண்டிட் எடுத்து குடுறி அப்படின்னு தான் கேட்பீங்கல்ல, அப்ப இருக்கு. என்னடி இது சிரிப்பு?
ஆ
கல்யாணம் பண்ணுனா அதனால கலக்கலன்னு சிரிக்க வேணாம்
அப்படின்னு யார் சொன்னது?
யாரும் சொல்லல, நான் தான் சொல்லியேன்.
எனக்கெல்லாம் அந்த சிரிப்பு வராது, நீ வேணா சிரிச்சுக்காமி.
சாரி, இப்ப நடக்கிற எபிசோட நீ தான் கல்யாணம் பண்ணு, அதனால நீ தான் சிரிக்கணும்.
அப்பெல்லாம் ஒன்றும் சிரிக்க வராது சரியா? அப்பா
அப்படி ஒத்துக்கட்டி.
யாரு இவ சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கா?
சண்மு
அம்மா
அக்கா வாங்க, வண்டி வந்துருச்சாமா? அப்படியா? வண்டி அங்கிருந்து கிளம்பிருச்சாமா, ஒரு அரை மணி நேரத்துல வந்துரும் சொல்லி சொன்ன அண்ணன். இன்னும் அரை மணி நேரம் ஆகுமா? வாங்க மக்கா, போய் தெருமுக்குள்ள நிப்போம்.
வாரேம்மா, நீங்க போங்க.
சீக்கிரம் வந்துருங்கம்மா.
ஆ துணி எடுத்துட்டு வந்தாச்சா? அம்மா இன்னைக்கு கல்யாணம் வரையும் வேணும்ல, நான் துணியெல்லாம் வச்சு எடுத்துட்டு வந்துட்டேன். ரம்மா வேற 2-3 சேலை அவளது வீட்டில் கிடந்துச்சு, அதை எடுத்துட்டு வர சொல்லி சொன்னான். அதையும் சேர்த்து எடுத்துட்டு வந்திருக்கேன். அப்படியா? சரி சரி. அத்தானேங்க அவர் ஆஃபீஸ் போயிட்டாரு, நலங்கன்னைக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு. அப்படியா? சரி சரி சரி. என்ன சேலையெல்லாம் எத்தனை ரூபாய்க்கு எடுக்கிற மாதிரி இருக்கா? அதான் சசிகிட்ட கேட்டேன், அவளுக்கு எந்த சேலை பிடிச்சிருக்குன்னு சொல்லியாலும் அதை எடுத்துருங்க, வேலையெல்லாம் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். அப்படியா? அது சரிதான், இருந்தாலும் கொஞ்சம் பார்த்து எடு. ஏதாவது துணியில கொண்டு போய் பணத்தை செலவழிக்காதியே, அதுக்கு நகையா கூட எடுத்துடலாம். ரைட்டு தான் நானும் அவன்கிட்ட கேட்டேன். அவன் நம்ம எப்படிமா சொல்ல முடியும், அவன் ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் பார்க்க மாட்டான்னு சொல்லி சொன்னான். சரி விடு, நம்ம அதெல்லாம் பார்க்க முடியாதுல்ல, நம்ம வீட்டுக்கு வர போகிற மருமக, அது ஒரே மருமக வேற, இவளுக்கு செய்யாம வேற யாருக்கு? சரி அப்போ நல்ல துணியாக பார்த்துடுங்க. ஆ தாலி கொடியெல்லாம் எடுக்கணும்ல, மாங்கல்யெல்லாம். ஆமாம் ஆமாம். இந்த கடையாம்மா? போத்தீஸ்ன்னு சொல்லி சொன்னாவ. போத்தீஸா? அது எவ்வளோ தூரம் போக வேண்டியிருக்கு? என்ன வேணா அவங்க தான் சொல்றாவ, வேற என்ன பண்ண முடியும்? நம்ம எதுவும் பேச முடியுமா? சரி விடு, நீ எதுவும் சொல்லிட்டு கிடக்காத. அதான் நான் எதுவுமே பேசல. சரி அப்போ நம்ம துணியெல்லாம் எடுத்து வீட்டை கொடுத்து விட்டுட்டு பக்கத்துல ஜிஆர்டி கடை இருக்குல்ல? ஆமாம் ஆமாம், அங்கே நகை எடுக்க போயிடலாம். ஆ சரி சரி சரி, நீ போய் ரம்மாட்ட இதை கொடுத்துட்டு வா, அவ சேலை இருக்கான்னு சொல்லி பார்க்கட்டவ. ஆ இந்த போகிறேன். சொல்லு சின்ன பொண்ணு.
என்னரம்மா ரெடி ஆயிட்டியா?
ஆ நாளா எப்போ ரெடி ஆயிட்டேன்.
அக்காட்ட இப்பயாவது சாரி கேட்டணும்.
நீங்க என்ன கிளம்பிட்டீங்களா இல்லையா?
இந்த ரோட்ல தான் நின்னுட்டு இருக்கோம் வண்டிக்காக.
அப்படியா? சரி பார்த்து வாங்க.
சரி ரம்மா, உன்னால முடியல இருக்கிறதுக்கு?
அதெல்லாம் முடியும் முட்டி, நீ வேற சும்மா இரு. இங்கே எல்லாட்டையும் சண்டைலாம் போட்டு வந்திருக்கேன்.
அவியில உன் அளவுக்கு தானே சொல்றாவ.
சும்மா நீ பேசாம இரு.
சரி போ, உன்கிட்ட பேச முடியாது. 10 நிமிஷத்துல உங்க தெருவுக்கு வந்துருவோம்.
சரி வாங்க வாங்க, வந்துட்டு ஃபோன் அடிங்க.
சரி ரம்மா, வைக்கேன்.
ஆ ஆட்டோ.
ஆ, எப்படியோ எல்லாரையும் சமாளிச்சு நம்மளும் துணி எடுக்க கிளம்பியாச்சு. நமக்கு பிடிச்ச மாதிரி நாலஞ்சு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடணும்.
அக்கா.
என்ன சசி?
ரொம்ப சாரிண்ணா.
எதுக்கு சாரி?
இல்ல, உனக்கு கோவத்துல அப்படி பேசிட்டேன்ல.
லூசு, இன்னும் அதையே நினைச்சிட்டு இருக்கியா?
உனக்கு என் மேல கோவம் இல்லையாக்கா?
நான் உன் மேல இப்போ கோவமா இருக்கேன்னு சொன்னனோ?
இல்ல, நேத்து ஒரு மாதிரி சோகமாயிட்டல. அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட பேசலான்னு வந்தேன், நீ தூங்கிட்ட.
ஆமா, அப்போதைக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம்லாம் நான் உன் மேல கோவமாலாம் இல்லையே.
நிஜமா கோவம் இல்லையா?
லூசு, இதுக்கெல்லாம் யாராவது உன் மேல கோவப்படுவாங்களா? நீ என் தம்பிடா.
சாரிக்கா.
அந்த கோவமே இல்லைன்னு சொல்லியேன், அப்புறம் எதுக்கு சாரி கேக்கா?
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதான்.
உனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னா சாரிலாம் எதுவும் கேட்கக்கூடாது என்கிட்ட.
சரிக்கா, உனக்கு எதுனா வேணும்னா சொல்லு.
எனக்கா? கேட்டா செய்வியா?
என்ன வேணும் சொல்லு.
எனக்கெல்லாம் எதுவும் வேண்டாம். நான் பிறக்க போகிற என் குழந்தைக்கு வேணா எதனாவது பண்ணு.
கண்டிப்பா, நீ வேணா பாரு. என் மருமவளுக்கு நான் என்னென்ன செய்யன்னு மட்டும் நீ பாரு.
ஆ அப்படியா? பார்க்க தானே போகிறேன்.
பார்த்துட்டு அப்புறம் பேசு.
சரிப்போ.
ரமா.
வாங்க.
என்ன அக்காலும் தம்பி ஏதோ பேசிட்டு இருந்தீங்க? நான் வந்தோடனே அப்படியே நிறுத்தியாச்சு.
ஆமாம், எங்கள் அக்கா தம்பிக்குள்ள 1000 இருக்கும், உங்களுக்கு என்ன?
ஆ இருக்கட்டும்டே இருக்கட்டும், நான் எதுவுமே கேட்கல. ஆமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தோம். ஆ சரி சசி. அம்மா உனக்கு ஓகே தானே, இருந்துக்கிறவளா?
என்னங்க இதையே கேட்குறீங்க யாரை பார்த்தாலும்? அதெல்லாம் எனக்கு ஓகே தான், நான் இருந்துக்கிருவேன்.
இல்லைம்மா.
சரி, உங்களுக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்களும் என் கூட வாங்கன்னா வர மாட்டீங்க. இருந்தீங்கன்னா ஒரே தான் கப்பலை பர்ச்சேஸ் பண்ணலாம்ல.
எனக்கு வரக்கூடாதுன்னா இல்லைம்மா, லீவு கிடைக்கல. இனி கல்யாணத்துக்கே விட்டுக்கா 5 நாள் லீவ் போடணும்ல.
அந்த ஒரு ரீசன்னால தான் இன்னைக்கு நான் உங்களை விடியேன். இல்லைன்னா நான் இன்னைக்கு கூட லீவ் போட்டு உங்களை இழுத்துட்டு போயிருப்பேன்.
சிரிடே சிரி, ஐயோ என் நிலைமைக்கு வரதானே போறா. ஐயோ நானும் அப்படிலாம் இருக்க மாட்டேன் மாமா, சண்முல ரொம்ப நல்ல பிள்ளை.
அப்பா அந்த மூஞ்ச கொஞ்சம் இங்கே திருப்பு.
எனக்கு
ஓ அப்படியா? நீ எல்லாம் பொண்டாட்டிக்கு பயப்படவே மாட்டே. நாங்கள் பார்க்க தானே போகிறோம்.
ஆ பாரு பாரு, நல்லா பாரு. சரி, சசி, கார் எப்படி பக்கத்துல வந்திருக்குல்ல, ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்து நேரத்தோடி கிளம்புங்க. ஆ சரி மாமா. போத்தீஸ் தானே?
ஆ ஆமா தீனா.
சரி ஓகே ஓகே. சந்தோஷ் ஃபேமிலியில கிளம்பிட்டாங்களா?
அவிய கிளம்பிட்டாங்க. இங்கேருந்து கிளம்பி போக கரெக்டாக இருக்கும்.
சரி ஓகே ஓகே. உன்னை நான் ட்ராப் பண்ணிட்டு எனக்கு ஒரு வேலை இருக்கு, நான் அதனால நான் அங்கே போயிட்டு வந்துடுறேன்.
சரி ஓகே, நான் ட்ராப் பண்ணிட்டு நீ உள்ள மட்டும் வந்து சந்தோஷ் ஃபேமிலியை மட்டும் மீட் பண்ணு. சந்தோஷ் வேற ஒன்று பார்க்கணும்னு சொல்லியிருந்தான்.
ஆ சரி ஓகே, பார்த்துட்டே போகிறேன்.
சரி ஓகே தீனா.
சரி வெயிட் பண்ணு, நான் கார் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ.